பைல்ஸ் மூலம் அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்களா? நம்ம ஆசன வாயில் உள்ள கெட்ட ரத்தம் எடுத்துகிட்டு போகிற ரத்த குழாயில் ஏற்படுற வீக்கம் தான் நம்ம பைல்ஸ்ன்னு சொல்கிறோம். இது மொத்தம் நாலு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஆசன வாய்க்கு உள்ளே தான் வீக்கம் இருக்கும். செகண்ட் ஸ்டேஜில் நீங்கள் மோஷன் போகிற டைமில் அந்த வீக்கம் வெளியே வரும், அதுவாக தானாக ரிட்ராக்ட் ஆகி உள்ளே போய்க்கும். தேர்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெளியே வந்த வீக்கத்தை நாமளாக கை வச்சு உள்ளே தள்ளுற மாதிரி இருக்கும். ஃபோர்த் ஸ்டேஜில் வெளியே வந்த வீக்கம் வெளியவே தான் இருக்கும், நம்ம கை வச்சு உள்ளே தள்ளினாலும் போகாது. இது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா வலி, எரிச்சல் இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும், ரத்த கசிவும் இருக்கும். இது எப்படி வராமல் தடுக்கலாம்னு கேட்குறீங்களா? நம்ம உடம்பு சூட்டை தணிக்கணும், அதுக்கு நிறையா தண்ணி குடிக்கணும், காய்கறி பழங்கள் மாதிரி ஃபைபர் ரிச்சான ஃபுட்ஸை எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் கண்டினியூஸாக உட்காந்து வேலை செய்கிற மாதிரி இருந்தால் நடுவில் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கணும். சரிங்க டாக்டர், எனக்கு ஆல்ரெடி பைல்ஸ் இருக்குது, இப்போ இதை நான் சர்ஜரி மூலம் மட்டும் சரி பண்ண முடியுமான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க. இது சரி பண்ணுறதுக்கு ஹோமியோபதியில் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. சர்ஜரி இல்லாமல் மெடிசன் மூலமாகவே சரி பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம், உங்களுக்கு பைல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதை ஃபோர் ஸ்டேஜ் வரைக்கும் போக விடாமல் பக்கத்தில் இருக்க ஹோமியோபதி டாக்டரை பார்த்து அவர் சொல்கிற டயட் அண்ட் மெடிசனை ஃபாலோ பண்ணுங்கள், க்யூர் பண்ணிக்கோங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா டிஎம் பண்ணுங்கள்.